அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் ஷஅபானுடைய கடைசி ஜுமா நாளில் இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ், இந்த நாளில் நம்முடைய துவாக்கள் அனைத்துமே அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு அற்புதமான சலவாத்தை தான் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த சலவாத்தை நீங்கள் இன்று 33 முறை நீங்கள் ஓதணும். ஒரு முறை நீங்கள் ஓதனாலே உங்களுடைய துவாக்களை வானவர்கள் அல்லாஹ்விடத்தில் கொண்டு செல்வாங்க. அதை பற்றிய ஹதீஸ்களை நம்ம பார்க்கலாம். முதல்ல அந்த சலவாத்து என்ன அப்படின்னா, அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் அப்திக்க வ ரசூலிக்க வ சல்லி அலல் முஅமினீன வல் முஅமினாத்தி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே உன்னுடைய அடியாருமான இன்னும் உன்னுடைய தூதருமான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் முஅமினான ஆண்கள் பெண்கள் அனைவரின் மீதும் இன்னும் முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவரின் மீதும் உன்னுடைய சலவாத்தையும் சலாமையும் பொழிவாயாக. எவ்வளோ சிறந்த வார்த்தைகள் கொண்ட ஒரு சலவாத்து பாருங்க. இந்த சலவாத்தை நம்ம இன்றைக்கு ஓதுறது நமக்கு ரொம்ப ரொம்ப சிறந்ததாக இருக்கும். ஏன்னா நம்ம ரமலானை எதிர்பார்த்தவங்களாக நம்ம காத்துட்ருக்கிறோம். இன்னும் 2 நாட்கள் தான் இருக்குது. அந்த பரக்கத்தான ரமலான் மாதத்தை அடைவதற்கு முன்பாக நாம் அனைவருமே அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய ஒரு சிறந்த துவானா அது இந்த துவா தான். இந்த ஒரு சலவாத்தில் நமது நபியவர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய சலவாத்தை பொழிய கேட்கிறோம். இன்னும் முஅமினான ஆண்கள் பெண்கள் முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ்வினுடைய சலவாத்தையும் சலாமையும் நம்ம கேட்கிறோம். ஏன்னா இன்றைக்கு நமக்கு இதுதான் மிக முக்கியமான ஒரு துவாவாக இருக்கணும். ஏன்னா போன வருடம் ரமலானுக்கு இருக்கக்கூடிய அந்த முஅமீன்கள் இன்றைக்கு நம்ம கூட இல்லை. நமக்கு அந்த அல்லாஹ் தாலா இந்த நற்பாக்கியத்தை, இந்த ரமலானை அடையக்கூடிய நற்பாக்கியத்தை கொடுத்துருக்கிறான் அப்படின்னா நம்ம எல்லோருமே அல்லாஹ்விற்கு நன்றி சொல்லக்கூடியவங்களாக இருக்கணும். இந்த ஒரு சலவாத்து மிகச் சிறப்பு மிகுந்த ஒரு சலவாத்துன்னே நம்ம சொல்லலாம். ஏன்னா நம்மக்கிட்ட யாராவது எனக்காக துவா செய்யுங்க அப்படின்னு கேட்கக்கூடியவங்க இருந்தாங்கன்னா நம்ம அவங்களுக்காக நம்ம துவா செய்வோம். அதற்கே அல்லாஹ் பல சிறப்புகளை நமக்கு கொடுப்பான். ஆனால் இந்த ஒரு செலவாத்தில் நமக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து முஅமீனான மனிதர்களுக்காகவும் நம்ம அல்லாஹ்விடத்தில் துவா கேட்கக்கூடிய வகையில் இந்த செலவாத்து இருக்குது. எனவே இந்த செலவாத்தை ஓதும்போது எண்ணிலடங்காத நன்மைகளை கொடுப்பான். இன்னும் நம்முடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படுது. அதை பற்றிய ஒரு ஹதீஸ், நமக்கு வேண்டியவருக்காக அவர் முன்னிலையில் துவா செய்வதை விட அவருக்கு தெரியாமல் அவருக்காக செய்யும் துவாக்கள் நிச்சயம் அங்கீகரிக்கப்படும். ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்காக மறைவாக துவா செய்தால் அது அங்கீகரிக்கப்படும். அவனது தலைமாட்டில் ஒரு வானவர் இருப்பார். இவர் துவா செய்யும் போதெல்லாம் அந்த வானவர் ஆமீன் என கூறிவிட்டு உனக்கும் அதுபோல் கிடைக்கும் என்று கூறுவார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். எவ்வளவு சிறந்த ஹதீஸ் பார்த்தீங்களா? இந்த ஒரு ஹதீஸே நமக்கு போதுமானது. அதாவது ஒரு முஅமினான மனிதருக்கு அவருக்கே தெரியாமல் நம்ம துவா செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்முடைய துவாக்கள் அல்லாஹ் தாலா அங்கீகரிக்கிறான். நமக்காக ஒரு வானவர் அல்லாஹ் நியமிக்கிறான்.
நம்ம மற்றவர்களுக்காக என்ன துவாவை நம்ம கேட்குறோமோ அதே போல் உனக்கும் கிடைக்கட்டும் அப்படின்னு வானவர்கள் ஆமீன் கூறுறாங்க. இன்னும் நம்முடைய துவாக்களை அல்லாஹ்விடத்தில் கொண்டு செல்கிறாங்க. அல்லாஹ்வும் அந்த துவாக்கு அனைத்திற்குமே பதில் தர்றான். இது எவ்வளவு சிறந்த ஒரு ஹதீஸ், சிறப்பான ஒரு விஷயம் பாருங்க. இன்றைக்கு நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா இதுதான். ஏன்னா நம்ம ஜுமா நாளில் நம்ம இருக்கோம். ஜுமா நாளில் அதிக அளவில் நம்ம செலவாத்து ஓதக்கூடியவங்களாக இருப்போம் அல்ஹம்துலில்லாஹ். எனவே இன்றைக்கு இந்த செலவாத்தை நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா நம்முடைய துவாக்களும் நமக்கு அங்கீகரிக்கப்படுது. இன்னும் செலவாத்தை ஓதக்கூடிய அந்த நன்மையும் அந்த சிறப்பும் நமக்கு கிடைக்குது. இன்னும் மற்றவர்களுடைய துவாக்களுக்காக அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்கக்கூடியவங்களாக இருப்போம். அதனின் சிறப்பின் காரணமாக நம்முடைய துவாக்கள் விரைவாக நமக்கு கபூலாகுது. ஏன்னா நம்ம ரமலானை அடைவதற்கு முன்பாகவே அல்லாஹ்விடமிருந்து செலவாத்தையும் சலாமையும் நம்ம பெற்றுக்கொண்டோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம்முடைய அனைத்து பாவங்களையும் மன்னிச்சிருவான். இன்னும் நம் அனைத்து துவாக்களுமே நமக்கு அங்கீகரிக்கப்பட்டுவிடும். இன்னும் இன்ஷா அல்லாஹ் புனித ரமலான் மாதத்தை அடைந்து அதிலே அதிக அளவில் அமல்கள் செய்து அல்லாஹ்வினுடைய நெருக்கத்தை பெற்று இன்னும் உயர்ந்த சொர்க்கத்தை அடையக்கூடிய நற்பாக்கியத்தை நம் அனைவருக்குமே அல்லாஹ் கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஜுமா தொழுகைக்கு பிறகுல இருந்து நீங்கள் இஷா வரைக்கும் கூட உங்களுக்கு எந்த நேரம் இலகுவாக கிடைக்குமோ முடிஞ்ச அளவுக்கு இந்த செலவாத்தை ஒரு முறையாவது ஓதுங்க. உங்களால் ஓத முடியுது அப்படின்னா 33 முறை ஓதிட்டு உங்களுடைய அனைத்து துவாக்களையும் அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. எல்லா முஃமினான மனிதர்களுக்காகவும் நீங்கள் துவா செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய துவாக்களை அல்லாஹ் தஆலா விரைவாக கபூல் செய்வான். இன்னும் நம்ம ஒரு முறை செலவாத்து சொன்னாலே அல்லாஹ் நம் மீது 10 அற்கொடைகளை பொழியிறான். இன்னும் நம்ம ஒரு முறை செலவாத்து சொன்னாலே நம்முடைய 100 தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்கிறான். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இந்த சிறப்பு மிகுந்த ஜுமா நாளில் இந்த சிறப்பான செலவாத்தை ஓதக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.